ஹலோ ஹாய் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரதன் மன்னி. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையினுடைய இறுதி நாள். இன்றைக்கு நாடு தழுவிய ரீதியில் நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. அதில் முக்கியமாக பேசுகிற பொருளாக இருந்த விடயம், எண்பத்தி எட்டு வயது நிரம்பிய ஒரு பாட்டி ஒரு ஆள் எக்ஸாம் எழுதியிருக்கிறாங்க. என்னடா எண்பத்தி எட்டு வயதுலேயும் வந்து ஒரு ஆள் எக்ஸாம் எழுதியிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி எல்லாரும் வியப்பாக பார்த்து கொண்டிருந்த ஒரு தருணத்தை தான் நான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறேன். அது மட்டும் கிடையாது, நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இன்றைக்கு கல்வி பொதுத்தராதர சாதாரண பிரச்சனையுடைய இறுதி நாள் என்றபடியால் மாணவர்கள் மத்தியில் நிறைய செயற்பாடுகள் செய்திருக்கிறார்கள், நிறைய குளறுபடிகள் நடந்திருக்கு, நிறைய விமர்சனத்துக்கெல்லாம் உள்ளாகி இருக்கிறார்கள். இப்போ கடந்த வருடத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மாணவர்கள் என்ன செய்திருக்கணும்னு சொன்னால், பாடசாலையினுடைய இறுதி நாள் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு பாடசாலையில் இருக்கிற வளங்களை வளங்கள் அதாவது கதிரை மேசைகளை எல்லாம் அடித்து உடைக்கிறது, வகுப்பறையில் இருக்கிற ஃபேனுகளை அடித்து உடைக்கிறது அப்படின்னு சொல்லி சில செயற்பாடுகள் சில இடங்களில் நடந்திருக்கு. அதற்கு எதிர்மாறாக சில பாடசாலையில என்ன செய்யணும்னு சொன்னால், பாடசாலையில் இருக்கிற வளங்களை வந்து தூய்மை செய்யறது, அதாவது சுற்றுப்புற சூழலை வந்து அழகுபடுத்துறது, துப்புரவு செய்யறது, மரங்கள் அப்படியெல்லாம் நாட்டுறது அப்படின்னு சொல்லி சில செயற்பாடுகளை வந்து அவங்க செய்துட்டு பாடசாலையிலிருந்து விடைபெற்று சென்றிருக்கிறார்கள். இதெல்லாம் கடந்த வருடத்தில் நடைபெற்றது. அதே மாதிரியான செயற்பாடுகளும் இந்த வருடத்தில் நடைபெற்றிருக்கிறதா தான்.
இன்றைக்கு ரத்னபுர தமிழ் மகா வித்தியாலயத்தில் மாணவர்களுடைய செயற்பாடு தான் அனைவருடைய பாராட்டையும் பெற்றிருந்தது. என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், எக்ஸாம் முடிஞ்ச கையோட பரீட்சை மண்டபத்தை மேற்பார்வை செய்த ஆசிரியர்கள் மற்றும் பிரதிநிதிகளை வணங்கி விடைபெற்றிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த இறுதி நாள் என்றபடியால் பாடசாலை வளாகம் முழுவதுமே மாணவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து சிரமதான பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பாடசாலை என்றது ஒரு ஆலயம் அப்படின்னு சொல்லி அந்த எல்லாருமே பாடசாலையை இறுதியாக விழுந்து வணங்கி விட்டு தான் சென்றிருக்கிறார்கள். உண்மையிலேயே நிறைய மாற்று கருத்துக்கள் வேறு வேறு பாடசாலைகளில் நடைபெற்றிருந்தாலும் முன்மாதிரியாக இந்த பாடசாலையில் இவ்வாறான ஒரு சிறப்பான ஒரு செயற்பாடு அனைவருடைய பாராட்டையும் பெற்றிருக்கிறது.
ஆஹ் இதுல முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியது இந்த இலவசமாக வழங்கப்படுகின்ற சீருடை, பாடசாலை சீருடை. அந்த பாடசாலை சீருடையில அந்த நீலங்கள் வர்ணங்கள் எல்லாம் தெளிச்சு விளையாடுறது, இது வந்து காலம் காலமாக சொல்லப்படுகின்ற விடயம் தான். அது வந்து தவிர்க்கப்பட வேண்டியதுன்னு சொன்னால் அரசாங்கத்தால் வழங்கப்படுகின்ற ஒரு அரசாங்கத்தினுடைய சொத்தை வந்து அவமதிக்கிற செயலாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆஹ் மகிழ்ச்சியை வந்து நீங்க தாராளமாக வெளிப்படுத்திக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாடசாலை மாணவர்கள் வெளிப்படுத்த முடியாத மகிழ்ச்சியா ஆஹ் நீங்க தாராளமாக நீங்க உங்களுடைய மகிழ்ச்சிக்கு வந்து வெளிப்படுத்தலாம். அதை வந்து நல்ல விடத்துல நல்ல விடயத்துல வந்து நீங்கள் வெளிப்படுத்துவீர்களாக இருந்தால் உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமையும். இதை வந்து சரியான முறையில் வந்து வெளிப்படுத்த வேண்டும். இது காலங்காலமாக சொல்லப்பட்டு கொண்டு வருகிறது. இருந்தாலும் நிறைய விமர்சனங்கள் வைக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. தங்களுடைய ஆடைகளில் இப்படி வந்து அவங்க இறுதி நாளண்டபடியால் எப்படி செய்து போறாங்கன்னா, உண்மையிலேயே அந்த சாயங்கள் சாயமாக இருக்கட்டும், அந்த வர்ணங்கள் வந்து இலகுல போகாது, துவைச்சாலும் போகாது.
மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறதுக்கு வந்து இங்கே யாருமே உங்களுக்கு தடை சொல்ல போவதில்லை. விதமான இடையூறுகளை ஏற்படுத்தக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் உங்கள் சார்பானவர்களுக்கும் வந்து எந்த விதமான இடையூறும் ஏற்படுத்தாத வகையில் வந்து உங்களுடைய மகிழ்ச்சியை வந்து நீங்கள் வெளிப்படுத்த வேணும். இது வந்து பொதுவாக எல்லாராலும் சொல்லப்படுகின்ற விடயம்தான். அந்த வகையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய முப்பத்தி ஒன்பதாவது பொது பட்டமளிப்பு நடைபெற்றது. அதில் கூட அந்த பட்டம் பெற்ற மாணவர்கள் அந்த பல்கலைக்கழக வளாகத்தில் இருக்கின்ற அந்த ராமநாதன் சிலை, அந்த சிலையை சுற்றி மோட்டார் சைக்கிளில் தங்களுடைய மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்தி கொண்டு வந்திருந்தவை. இது வந்து பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தது. ஒரு சாரார் என்ன ஒரு சாரார் சொன்ன விடயங்கள் ஆஹ் மாணவர்கள் பட்டம் பெற்ற மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தாலும் நிறைய விமர்சனங்கள் அவர்களுக்கு எதிராக வைக்கப்பட்டிருந்தது. என்ன காரணம்னு சொன்னீங்கன்னா சொன்னா அந்த பல்கலைக்கழக வளாகத்துல நிறைய மக்கள், பொதுமக்கள் அப்படின்னு சொல்லி நிறைய கல்விமான்கள் கூடியிருந்த இடத்துல இந்த பெரிய சத்தத்தோட அந்த மோட்டார் சைக்கிள் அந்த இடத்த சுத்தி வரும்போது உங்களுடைய மகிழ்ச்சியை வந்து நீங்கள் சந்தோஷமான முறையில எவ்வாறான முறையில கொண்டாடி இருந்தாலும் அது வந்து ஒரு பெரிய விமர்சனம் வைக்கப்பட்டிருந்தது. சரி, நான் அந்த விடயத்துக்குள்ள போயில, இது வந்து சரியா பிள்ளையான்ற விடயத்துக்கு நான் போயில, பொதுவான கருத்து தான் நான் சொல்றேன். சரி, இப்போ நான் அடுத்த விடயத்துக்கு போறேன். ஆஹ் இந்த எண்பத்தி எட்டு வயது நிரம்பிய பாட்டி அந்த எக்ஸாம் எழுதியிருக்கிறாங்க. அதுவும் எந்த மொழி என்று பார்த்தீங்கன்னு சொன்னா இரண்டாம் மொழியாக இருக்கிற தமிழ் மொழி. இப்போ அவங்க நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஆஹ் அவங்களுடைய முதன்மை மொழியாக இருக்கிறது சிங்கள மொழி. அவங்க அவங்க வந்து சிங்கள சகோதர மொழியை சேர்ந்தவங்க. அதில் அதனன்றபடியால அவங்களுடைய இரண்டாம் மொழியாக இருக்கிறது தமிழ் மொழி தான். அப்போ அந்த தமிழ் மொழியிலே தான் வந்து சித்தி அடைய வேணும்னு சொல்லி அவங்க காபோத சாதாரண பரீட்சையை வந்து இந்த தினம் எழுதியிருக்கிறாங்க. இவங்க வந்து ஓய்வு பெற்ற ஒரு ஆசிரியர், ஒரு ஆசிரியரே வந்து எக்ஸாம் எழுதியிருக்கிறாங்கன்னா பார்த்துக்கொள்ளுங்க கல்வி வந்து எவ்வளோத்துக்கு முக்கியமானதுன்று. அப்போ இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஓய்வு பெற்றுட்டாங்க. அதுக்கு அந்த வயதோடையே வந்து கல்வியில வந்து ஓய்வு பெற்றுட்டாங்க. இருந்தாலும் தான் வந்து ஓயல் எக்ஸாம் எழுதணும்னு சொல்லி நினைச்சிட்டு இன்றைய தினம் வந்து எக்ஸாம் எழுதியிருக்கிறாங்க. இந்த விடயத்தினூடாக நீங்கள் என்ன அனுபவத்தை பெற்றுக் கொள்றீங்கன்னு சொன்னால் கல்வி கற்பதற்கு எந்த விதமான வயது வித்தியாசமே கிடையாது. தமிழ் மொழியை முக்கியப்படுத்துறது இது வந்து நான் ரெண்டு மூணு இடங்களில் பார்த்து கொண்டு வரேன். ஆஹ் இன்றைக்கு இந்த சிங்கள ஆசிரியர் எழுதி கொண்ட இந்த தமிழ் மொழி எக்ஸாம் அது மட்டும் கிடையாது, யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய முப்பத்தி ஒன்பதாவது பொது பட்டமளிப்பு நடைபெற்றது. ஆஹ் அந்த வகையில ஒரு பௌத்த பிக்குவரால் தமிழ் மொழி மூலம் தன்னுடைய பட்டத்தை பெற்றிருக்கிறார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறையாக தமிழ் மொழி மூலம் பெறப்பட்ட, அதுவும் பௌத்த பிக்குவரால் பெறப்பட்ட பட்டம் என்று கூட அண்மையில் சொல்லப்பட்டிருந்தது.
இன்னும் எனக்கு தமிழ் மொழியை படிக்க வேணும். தமிழ் மொழி கடல் மாதிரி தான். நிறைய படிக்க வேண்டிய விஷயங்கள் இந்த மொழி சம இலக்கணம் இலக்கியத்தில் இருக்குது.
சிங்கள சமுதாயத்துக்கு தமிழ் மொழியில் உள்ள வரலாறு பற்றி, தமிழ் இலக்கணம், இலக்கியம் பற்றி அவர்களுக்கு பெருசாக தெரியாது, பல பேருக்கு தெரியாது. அதனால் இப்போ நான் தமிழ் படித்தேன். எங்களுக்கு இப்படி படிக்க முடியும் என்றால், தேரர்களுக்கு மற்ற சிங்களவர்களுக்கு படிக்க முடியும் என்றால் அந்த சமுதாயத்துக்கு சென்று பேசலாம் தமிழ் மொழியில் உள்ள வரலாறு பற்றி.
உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறது. நிறைய பேர் தமிழை வந்து தேடி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில ஒரு பௌத்த பிக்குவாக இருந்து கொண்டு தமிழ் மொழியை தேடி வந்திருக்கிறார்கள். உண்மையிலேயே சந்தோஷமான ஒரு விடயம்தான். அடுத்த முக்கியமான விடயம், இலங்கையினுடைய கல்வி கட்டமைப்பு பார்த்தீங்கன்னு சொன்னா பதிமூன்று வருடங்களும் மாணவர்கள் கல்வியை கற்க வேண்டும் இது வந்து சொல்லப்படுது. இது வந்து எந்த அளவுக்கு சாத்தியம்? இப்போ ஓஎல் என்று சொல்லி வரும்போது பதினொன்றாம் தரம், பதினொன்றாம் தரத்துல சித்தி அடையாத மாணவர்கள் எப்படி ஏஎல் படிக்கிறது? ஏஎல் படிச்சா தான் பதிமூன்று வருடங்களும் பாடசாலையில் படிக்கலாம். அப்படி இருக்கும்போது ஓ ஓஎல்ல பயிலான பிள்ளைகள் என்னோட ஏஎல் படிக்கலாம்னு சொல்லி ஒரு கேள்வி வந்து வருதுதானே. இது வந்து ஒரு முக்கியமான கேள்வி, நல்ல கேள்வி கூட. ஆஹ் இதற்குத்தான் அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்ட திட்டம் பதிமூன்று வருட உத்தரவாத தொழிற்கல்வி திட்டம். இதுல வந்து நீங்கள் கல்வி பொதுத்தராதர, அதாவது இந்த சாதாரண பரீட்சை சித்தி அடைஞ்சாலும் அடையாவிட்டாலும் நீங்கள் வந்து ஏஎல் படிக்கலாம், நீங்களும் ஆஹ் பல்கலைக்கழகம் போகலாம், நீங்களும் ஒரு நல்ல ஒரு ஆஹ் கல்வியிலையோ சரி தொழிலையோ சரி ஒரு சிறந்த மாணவர்களாக வரலாம். இது வந்து நிறைய மாணவர்களுக்கு தெரியாது. இலங்கையிலுடைய ப பாடசாலையில நிறைய பாடசாலைகள்ல இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டிருந்தாலும் அநேகமான மாணவர்களுக்கு வந்து இது தெரியாது. இப்போ நிறைய மாணவர்கள் என்ன நினைச்சு கொண்டிருப்பினோம், நான் ஓஎல் ஃபெயில் விட்டனே, ஐயோ நான் ஏஎல் படிக்கலாதே அப்படின்னு சொல்லி எதுவுமே இல்லை. நீங்களும் வந்து ஏஎல் படிக்கலாம். அதுக்காக பாடசாலையில எல்லாம் கொண்டு வரப்படுறது. தேசிய பாடசாலையில் அநேகமான பாடசாலையில இந்த திட்டங்கள் எல்லாம் இருக்கிறது. நீங்களும் போய் படித்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆஹ் சரி, இந்த விடயம் தான் நான் இன்று உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை வந்து தயார் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த விடயங்கள் தொடர்பாக இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற மக்களாகிய உங்களுடைய கருத்துக்களை வந்து நான் எதிர்பார்க்கிறேன். கண்டிப்பாக சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் நான் இன்னொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி.